தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயா, நான் இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என்னுடைய குருநாதர்களாகிய மிஸ்டிக் செல்வம் ஐயா, வராய் சுப்பிரமணியா, கண்ணையா யோகி இவர்களிலிருந்து கற்றுக்கொண்ட அவர்கள் சொல்லிக் கொடுத்த விஷயங்களைத்தான் இதில் வந்து நான் என்னுடைய அனுபவத்தோடு சேர்ந்து உங்களுக்கெல்லாம் பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறேன். இவைகளெல்லாம் வந்து 100% வந்து என்ன சொல்கிறது, உத்தரவாதமான அனுபவ உண்மைகளாகும். எங்கள் குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயாட்ட ஒரு நாள் வந்து போய் பார்த்து கேட்டேன், ஐயா நம்ம வந்து நிறைய மந்திரம் ஜபிச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஆனாலும் நமக்கு வந்து கஷ்டங்கள் போக மாட்டுக்கு, நம்ம நினைக்கிற மாதிரி அந்த வழிபாடுகள் வந்து நமக்கு பலன் கொடுக்க மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐயாட்ட போய் ஒரு நாள் வந்து எங்கள் ஐயாட்ட கேட்டேன், குருநாட்ட கேட்டேன். அப்போ அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம உடம்புல வந்து இதுக்கு முந்தின ஜென்மாக்களில் செய்த பாவ புண்ணியங்கள், நாம் பிறந்திருக்கக்கூடிய இந்த குடும்பத்தில் உள்ள பாரம்பரிய கர்மாக்கள், அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்து வளரும் போது நாம் செய்யக்கூடிய கர்மாக்கள், இதன் மூலமாக நமக்கு நிறைய வந்து கர்ம பலனில் தான் மனிதன் வந்து வாழ்கிறான். அப்படி கர்ம பலனில் வாழ்கின்ற பொழுது நீங்கள் ஒரு புண்ணிய முயற்சியாக மனம் அது செம்மையானால் மந்திரம் தேவையில்லைங்கிற மாதிரி மனதை செம்மைப்படுத்துவதற்காக மந்திரத்தை ஜபிக்கின்றீர்கள், விதியை மாற்றுவதற்காக ஜபிக்கிறீங்க அப்படின்னா என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பஞ்சபூதங்கள் வந்து உங்களுக்கு வந்து என்ன செய்யாது, எந்த ஒத்துழைப்பும் கொடுக்காது. இந்த கர்மாவை மாற்ற விடாமல் உங்களை வந்து என்ன செய்யும், பாதிக்க வைக்கும், உங்களுக்கு வந்து இடர்பாடுகளை செய்யும். இது நிறைய பேருக்கு வந்து தெரியாது பார்த்துக்கோங்கய்யா. அதனால வந்து கட்டாயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த கர்ம பலனை நாம் மாற்றுவதற்கு முயற்சிக்கின்ற பொழுது தடைகள் வந்தே தீரும், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது வந்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து, நீங்கள் இன்னைக்கு ஜெபிச்சுட்டு ஒரு 10 நாள் ஜெபிச்சுட்டு உடனே எனக்கு வாழ்க்கையில் மாற்றம் வரணும்னு கேட்குறதும் வந்து தவறான ஒரு விஷயம். இதுவும் வந்து நிச்சயமாக நடக்கவே நடக்காது. அதனால் வந்து தயவு செய்து வந்து இப்படிலாம் எண்ணங்களை வளர்த்து கொள்ளக்கூடாது. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எத்தனை ஜென்மாந்திரமாக பாவ புண்ணியங்கள் செய்திருக்கிறீர்கள், அதனால நீங்கள் வாழ்நாள் முழுக்க இடைவிடாமல் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கணும். அப்படி ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கின்ற பொழுது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக ஒரு காலகட்டம் போய் ஒரு காலகட்டத்தில் நன்மைகள் ஏற்படும். குறைஞ்சபட்சம் ஒரு ஜபத்தை ஜெபம் பண்ணி செய்து வந்தால், எல்லாரும் சொல்லுவாங்க 90 நாளில் வந்து உங்களுக்கு பலன் தெரியும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இதுதான் அனுபவ உண்மை. நானெல்லாம் எங்கள் குருநாதர்கிட்ட தீட்சை வாங்கிட்டு நான் வந்து மந்திரங்களை ஜபிக்க ஆரம்பிக்கின்ற பொழுது ஒரு சில மந்திரம், அதை சொல்கிறேன், ஒரு மந்திரத்தை ஜபித்து நான் அதில் பலனை காண்பதற்கு 2-2.5 வருடங்கள் ஆச்சு.
சில மந்திரங்கள்லாம் 5 வருடங்கள் ஆயிருக்கு, சரிங்களா? சில மந்திரங்கள் 3 வருடம் ஆயிருக்கு. அதனால் வந்து இன்றைக்கி நம்ம ஜெபிச்ச உடனே நமக்கு 90 நாளில் மாறிடும் அப்படின்னு சொல்றதை நம்பாதீங்க, அப்படிலாம் கிடையாது, சரிங்களா? அப்படி மனிதன் உடம்புல வந்து அந்த அளவுக்கு நெகட்டிவான பதிவுகள் வந்து நிறைய இருக்குது. இந்த நெகட்டிவான பதிவுகளை வந்து நாம் வந்து எப்படி நிவர்த்தி செய்வது, நெகட்டிவை வந்து குறைக்கணும். அப்போ எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எங்கள் ஐயாட்ட வந்து நான் கேட்கின்ற பொழுது அவர் வந்து எனக்கு சொன்ன ஒரு விஷயத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தடியங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தடியங்காவை துண்டு துண்டாக நறுக்கி ஒரு மிக்சியில் போட்டு அடித்து அதை புழிந்து அதில் வந்து சாறு எடுக்கணும். இதுக்கு பேர் தடியங்காய் பால் அப்படின்னு பேர். இந்த தடியங்காய் பால் அப்படிங்கிறது வந்து ஒரு 100 ml. அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா பசும்பால் ஒரு 100 ml. அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ஒரு 100 ml. இந்த மூன்றையும் கலந்து கொள்ள வேண்டும். கலந்து இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கூட ஒரு 6 மிளகு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 6 மிளகு தட்டி போட்டு இளம் சூடுபடுத்தி கொஞ்சம் போட்டு தேவைக்கேற்ப சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கொள்ளலாம். இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குடித்து கொண்டு வரணும். இதை டெய்லி கொடுத்துக்கிட்டே வரணும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 48 நாள் குடிக்கணும். அடுத்தாப்புல வந்து ஒரு 2 மாதம் குடிக்க வேண்டாம். அதுக்கு அடுத்தாப்புல ஒரு 48 நாள். இப்படி வந்து நம்ம குடிக்கின்ற பொழுது நம் உடம்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் நச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், நம்ம வந்து நச்சுன்னு சொல்கிறோம், நெகட்டிவான எனர்ஜிகள்லாம் நம்ம உடலை விட்டு வெளியே போய்விடும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த கைகண்ட மருத்துவம், அற்புதமான விஷயம். இதை நீங்கள் செய்து வருகின்ற பொழுது உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய நச்சுக்கள், இரத்தத்தில் இருக்கக்கூடிய மாசுக்கள், விஷத்தன்மை உடைகளெல்லாம் வந்து என்ன செய்யும், நீங்கி போகும். நீங்கள் வந்து ஒரு பியூரிஃபையாக, என்ன சொல்கிறோம், தண்ணியை சுத்தப்படுத்தி பியூரிஃபை வாட்டர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பியூரிஃபையான மனிதனாக நீங்கள் வந்து மாறுவீங்க. அப்போ நீங்கள் வழிபாடு செய்யணுமா, கட்டாயம் செய்யணும். ஜபம் பண்ணணுமா, கட்டாயம் ஜபம் பண்ணணும். அதோடு இதையும் செய்ய வேண்டும். இதையும் நீங்கள் செய்கின்ற பொழுது உங்களுக்கு உடம்பில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள் மாறும். அப்போ உங்களுடைய ஜபமானது வெகு சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். இதுதான் என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த அற்புதமான, இதுக்கு பேர் முப்பால் அப்படின்னு பேர். இந்த முப்பால் அப்படிங்கிறது நிறைய விஷயத்துக்கு பயன்படும். அது ஒவ்வொரு பதிவிலையும் வர வர சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த முப்பால் அப்படிங்கிறதுக்கு பேர் 3 பால் கலந்த முப்பால். இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளங்கள் சரியாகும், இருதய அடைப்புகள் சரியாகும். இருதயத்தில் அடைப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இருதய அடைப்பு வராது. அதே மாதிரி மலட்டுத்தன்மைகள் வந்து உடம்புல வந்து நீக்கப்படும். ஒரு ஆண் பெண்ணுக்கு மலட்டுத்தன்மைகள் இருக்குமானால் அந்த மலட்டுத்தன்மைகள் வந்து நீங்குவதற்கு இது மிகப்பெரிய உதவியாக வந்து இருக்கும். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து உங்கள் உடம்புல ஏதாவது என்ன சொல்கிறது, பிளட் கேன்சர் சம்பந்தமான ஜெனடிக்ஸில் ஏதாவது இருக்குமானால் இதை நீங்கள் சாப்பிட்டு வர்றப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செல்ஸ் வந்து ஜெனடிக்ஸ்லேயே அழிக்கப்படும். அடுத்த தலைமுறைகளுக்கு அதை பரவாமல் தடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த முப்பால் அப்படின்னு சொல்கிறதுல வந்து இருக்குது, பார்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நவகிரக தோஷங்கள் எல்லாம் உங்களை வந்து பாதிக்காது. இதை இந்த முப்பால் அப்படிங்கிறத சாப்பிட்டு நீங்கள் வந்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இல்லை ஓம் நமோ பாஸ்கராய மம சர்வ கிரகாணாம் பீடாநாசனம் அப்படிங்கிற மந்திரத்தை ஜபிக்கலாம். இந்த மந்திரங்களை ஜபிக்கின்ற பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படும், வெற்றிகள் ஏற்படும், முன்னேற்றங்கள் வந்து சேரும். இதெல்லாம் வந்து நூறுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள்கிட்ட என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ட நான் கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை செய்த அனுபவ உண்மையாகும். குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.